இப்ப தீதார் பார்க்க போறப்ப என்ன துஆ ஓதணும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கத்து கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையாமா? ஏன்னா இதெல்லாம் வாழ்வியல் பாடம். இதெல்லாம் நம்ம பக்கத்துல ஒரு மௌத்துன்னு சொன்னா நம்ம போய் பார்ப்போமா இல்லையா?
வாழ்வியல் பாடம்.
சும்மா பார்த்துட்டு வர்றதுக்கும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை ஓதிட்டு வர்றது எதுமா சிறந்தது?
நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த
மாஷா அல்லாஹ். ஹஸ்ரத் அபூ சலமா ரதியல்லாஹ், பேர் சொல்லுங்கம்மா,
ஹஸ்ரத் அபூ சலமா ரலியல்லாஹு
ரதியல்லாஹ் என்ற சஹாபிமா அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. இப்ப நபி அவர்கள் சில சஹாபாக்களோட வீட்டுக்கு போறாங்க. போன சமயத்துல கண்ணெல்லாம் திறந்திருக்கு, கண்ணெல்லாம் திறந்திருக்கு. ஏன்னா அப்பதான் மௌத் ஆனாங்க. உடனே கண்ணை என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூடி விட்டாங்க. பக்கத்துல இருந்த குடும்பத்தார்கள்ல ஒரு சிலர் கத்தி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. மௌத்தாயிட்டதை நினைச்சு என்ன செஞ்சுட்டாங்கம்மா?
கத்தி அழ ஆரம்பிச்சாங்க.
சில வார்த்தைகளை விட ஆரம்பிச்சுட்டாங்க. உணர்ச்சி வசத்துல என்ன செஞ்சுட்டாங்கம்மா?
சில வார்த்தை
சில வார்த்தைகளை விட ஆரம்பிச்சாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிகைர். வேணாம் வேணாம், இப்படிலாம் நீங்க சொல்லாதீங்கப்பா, நல்லவற்றை அல்லாஹ்விடத்துல துஆவாக கேளுங்கள். என்ன என்ன கேளுங்கள்?
நல்லவற்றை அல்லாஹ்
அல்லாஹ்விடத்துக்கு. ஏன்னா மலக்குகள் உங்கள் துஆவிற்கு ஆமீன் கூறுகிறார்கள். சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சலமா ரலியல்லாஹுடைய ஜனாசாவை பார்த்து ஒரு அஞ்சு துஆ செஞ்சாங்க. தங்க எத்தனைமா மனப்பாடம் பண்ணிக்கலாமா?
அஞ்சு
ஞாபகம் வச்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் துஆ, அல்லாஹும்ம குஃபிர் லி அபி சலமா, யா அல்லாஹ் இவர்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் வர்ஃபஅ தரஜதஹு ஃபில் மஹ்தியீன், யா அல்லாஹ் நேர்வழி பெற்றவர்களில் இவரது அந்தஸ்தை உயர்த்துவாயாக.
இவர்களை மன்னிப்பாயாக.
எப்படிமா?
நேர்வழி பெற்றவர்களில் இவர்கள் அந்தஸ்தை உயர்த்துவாய்.
பெற்றவர்களில் அந்தஸ்தை உயர்த்துவாயாக. வஹ்லுஃபுஹு ஃபி அக்பிஹி ஃபில் காபிரீன், யா அல்லாஹ் இவருக்கு பிறகு இவரின் குடும்பத்தாருக்கு நீ பொறுப்பாக பாதுகாப்பாக இருப்பாயாக. என்ன செய்வா? இவர்களுக்கு பிறகு குடும்பத்தாருக்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக.
பிறகு இவர்கள் குடும்பத்தாருக்கு பொறுப்பாக
வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் எங்களையும் மன்னிப்பாயாக, இவரையும் மன்னிப்பாயாக.
இவரை மன்னிப்பாயா.
வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வ நவ்விர் லஹு ஃபீஹி, யா அல்லாஹ் இவரது கபரை விசாலமாக ஆக்கி பிரகாசமாக ஆக்குவாயாக, விசாலமாக்கி பிரகாசமாக்குவாயாக. ஆமீன் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியின் ஜனாசாவை பார்த்து ஓதுனாங்க. அப்ப இதே மாதிரி நம்மளும் பழகணுமா இல்லையாமா? ஓதலாமா இன்ஷா அல்லாஹ்? இந்த துஆவை ஓதுறதை கொண்டு நமக்கும் நன்மை, ஜனாசாவுக்கும் நன்மை. அல்லாஹ் போதும்.